Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ஓகேவா? அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி தப்பில்லாமல் ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு Application form வந்து ஃபில்லப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்ப படிவம் வந்து இதுதான். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ட்டு செப்பரேட்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து தெரியும். இல்லைன்னா உங்களது அப்ளிகேஷன் போட்டுமே உங்களது வந்து ரிஜெக்ட் ஆகும். அதே மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்றதையும் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். மகளிர் உரிமை தொகை திட்டம்ட்டு பிளேலிஸ்ட்டே வந்து கொடுத்துருக்கேன். அதில் நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். எங்கே அப்ளை பண்ணுறது, எங்கே Application form வாங்குறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்ப படிவம் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பாருங்கள், முக்கியமாக என்னென்னலாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் குடும்ப அட்டை. குடும்ப அட்டைனா ration card, smart ration card வச்சுன்னு இருப்பீங்களா, அது வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின் கட்டண ரசீது, அதாவது இபி பில்லு ரெசிப்ட் வச்சுன்னு இருப்பீங்கள, ரெசிப்டோ அட்டையோ எது எதுனாலும் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கி பாஸ் புத்தகம், ஓகேவா, பேங்க் பாஸ்புக்கு ஃபஸ்ட் பேஜு வந்து எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா. எப்படினாலும் அதில் தானே வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர், உங்களுக்கு எந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணுமோ, அமௌண்ட் வேணுமோ அந்த நம்பர் வந்து கொடுக்கறதுக்கான கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போங்க. வங்கி பாஸ்புக், ஓகேவா. எல்லாமே ஒரு செட்டு ஜெராக்ஸும் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஆதார் நம்பர் வந்து கேட்குறாங்க, ஓகேவா. உங்களது என்ன ஆதார் நம்பரோ டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் இருக்கும்ல, அதை வந்து இங்கே ஃபில்லப் பண்ணிக்கோங்க, சரிங்களா. நீங்கள் பிளாக் அல்லது ப்ளூ பெனில் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு சும்மா கிரா க்ரீன் பெனில் வந்து பண்ணுறேன், ஓகேவா. ப்ளூ அல்லது பிளாக் பென் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பேர், ஓகேவா, ஆஸ் பர் ஆதாரோ இல்லை ப்ரூஃபில் எல்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து உங்களோட பேர் வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண், ஓகேவா, அதாவது ration card number triple three அப்படின்லாம் ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த ரேஷன் கார்டு நம்பர் என்பிஹெச்ஹெச்சா பிஹெச்ஹெச்சா போட்டிருக்கோம். அதுக்கு கீழே ஒரு நம்பர் இருக்கும் பாருங்கள், அந்த நம்பரை இங்கே வந்து ஃபில்லப் பண்ணுங்கள், சரிங்களா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண நிலை, அதாவது நீங்கள் வந்து திருமணம் ஆனவரா இல்லை திருமணம் ஆகாதவரா, இல்லை வந்து டைவர்ஸ் ஆனவங்களா, இல்லை கணவனால் கைவிடப்பட்டவரா, இல்லை விதவையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வேணால் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம், சரிங்களா. இங்கே எதுவோ அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா. எதனாச்சும் ஒன்று தான் வந்து டிக் பண்ணணும். இதுலேயே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், பொருத்தமான இடத்தில் டிக் செய்யவும் அப்படின்ட்டு.
சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட தொலைபேசி எண், மொபைல் நம்பர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கட்டத்தில் வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து சொந்த வீட்டில் இருக்கீங்களா வாடகை வீட்டில் இருக்கீங்களா அப்படின்ட்டு இங்கே வந்து சொந்த வீடுன்னா இங்கே டிக் பண்ணிக்கோங்க, வாடகை வீடுனா இங்கே வந்து டிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ஈஸி தான். அதுக்கடுத்து நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் வந்து இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தோட பெயர். ஓகேவா? அதுக்கப்புறம் தற்போதைய மின் இணைப்பு எண், அதாவது இபி பில்லு இந்த நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பரை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? உங்களோட கார்டில் இல்லை ரெசிப்டில் இருக்கும், தாராளமாக இங்கே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். இது ஏன் ஃபில்அப் பண்ண முடியலன்னா, நான் ஃபில்அப் பண்ண முடியலன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வங்கியின் பெயர், நீங்கள் வந்து எந்த அக்கௌண்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ பேங்க் பாஸ்புக்கு, அந்த பேங்க்கோட நேம் வந்து எழுதிக்கோங்க. வங்கி கிளையின் பெயர், இது வந்து உங்களோட பாஸ்புக்லேயே வந்து இருக்கும். எந்த பிரான்ச் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துக்கினா நிறைய பிரான்ச்சஸ் வந்து இருக்கும். அதில் எந்த பிரான்ச்சோ அதை வந்து இங்கே எழுதிக்கோங்க. வங்கி கணக்கு எண், உங்களோட அக்கௌண்ட் நம்பர். ஓகேவா? ஒரு ஒரு பேங்க் இதுவுமே வந்து மாறுபடும், அதனால் வந்து அதை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து முக்கியமான இன்ஃபர்மேஷன், குடும்ப விவரங்கள் பதினெட்டு வயதிற்கு மேல் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட பேர்லாம் எழுதிக்கோங்க. ஓகேவா? பேர் வந்து எழுதிக்கின்னு அதுக்கப்புறம் அவங்களோட ஏஜ் என்ன, ஓகேவா, ஏஜ் என்னவோ அதை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன தொழில் வந்து பண்ணுறாங்க, மாநில அரசு ஊழியரா இல்லை ஒன்றிய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டாஃபா, இல்லை வந்து ப்ரைவேட்டில் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறாங்களா, இல்லை கவர்மெண்ட்டில் ஏதாச்சும் பென்ஷன் வாங்குறாங்களா, விவசாயியா, இல்லை வந்து விவசாய தொழிலாளரா, இல்லை அமைப்பு சாரா தொழிலாளரா, இல்லை சுய தொழில் பிஸ்னஸ் செய்கிறவங்களா, இல்லை டெய்லி ஊதியம் செய்கிறவங்களா, இல்லை வேறு எதனா வேலை செஞ்சவங்களா, கல்லூரி மாணவரா, என்னவோ அதை வந்து இங்கே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அவங்களோட பேர், வயது, அப்புறம் அவங்களோட டீட்டெயில்ஸ். ஓகேவா? அப்புறம் அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க மாதம் எவ்வளவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. இதனோட லிமிட் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். மா குடும்பத்தோட வருஷ வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதுதான் வந்து இந்த மகளிர் உரிமை திட்டம் வந்து கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி வருமான வரி செலுத்துபவரான்னு கேட்டிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதா இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா வந்து நோன் கொடுங்க. சரிங்களா? ஓகே, இது வந்து அடுத்த பேஜு. இதுலேயும் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வேணும்னா நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அவ்வளோ பேர் வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்றத வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு வந்து கொடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அது சொந்த வீடாக இருந்தால் அரசு நிதி உதவி மூலம் வந்து பெறப்பட்டதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது என்னவோ அது கொடுத்துக்கோங்க. அடுத்து நிலம் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க, லேண்ட் டீட்டெயில்ஸு. உங்களோட வீட்டில் யாருக்குன்னா ஒருத்தராச்சும் வந்து சொந்த நிலம் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. சரிங்களா?
சப்போஸ் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருங்கிறாங்கல்ல, அவங்களில் வந்து எல்லாருதும் சேர்த்து அஞ்சு ஏக்கருக்கு மேலே நன்செய் நிலம் வந்து இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது நன்செய் வந்து இருக்குதா அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா புன்செய் நிலம் பத்து ஏக்கருக்கு மேலே இருக்குதா அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து இல்லைன்னு கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து எலிஜிபிளே வரும். சரிங்களா? அதுக்கடுத்து வாகன விவரங்கள் வந்து கேட்குறாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்டயாச்சும் காரோ ஜீப்போ டிராக்டரோ இல்லை கனரக வாகனங்களோ நான்கு சக்கர வாகனங்களோ வந்து இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. ஆனால் எஸ்ன்னு கொடுத்தா கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து வராது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து உறுதிமொழி அப்படின்ட்டு ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, டிக்ளரேஷன் மாதிரி. அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி என்னோடய ஆதார் நம்பரு, ஓடிபி அதெல்லாம் வந்து சரிபார்ப்புக்காக நான் வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய குடும்ப வருமானம் ரெண்டரை லட்சத்துக்கு மேல் இல்லை அப்படின்ட்டு நான் வந்து உறுதிமொழி கொடுக்குற மாதிரி, நீங்கள் உறுதிமொழி கொடுக்குற மாதிரி, இது எல்லாமே வந்து படிச்சுட்டு இங்கே லாஸ்ட்டாக இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அதுதான் நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் தான் ஆல்ரெடி. இதெல்லாம் வந்து நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து கரெக்டு அப்படின்றதுக்கான ஒரு இதுதான், சைன் தான் வந்து வாங்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் என்கிட்ட காரு ஜீப்பு அதெல்லாம் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் யாரும் வந்து ஒர்க் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறவங்க கிடையாது. அப்புறம் ஓய்வூதியம் வாங்குறவங்க கிடையாது. அதுக்கப்புறம் நிலம் வந்து எங்ககிட்ட இல்லை. இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து கேட்குறாங்க. அவ்வளோதான், ரெண்டே பேஜ் தான், ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணலாம். சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. எல்லாருக்குமே வந்து தெரியணும். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும் மகளிர் உரிமை தொகை வாங்காதவங்க எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்மு அடிக்கடியும் கவர்மெண்ட் சைட்லேருந்து விடுறது கிடையாது. சரிங்களா? அதனால் விடுறப்போ கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக த கரெக்டாக தப்பில்லாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்புக்கு தெரியப்படுத்துங்க. இந்த இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.